Hello friends, welcome to Sai Kirubas Kitchen. இன்றைக்கி நம்ம எல்லாரோட ஃபேவரட்டான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம், புளியோதரை. நல்ல மணமாக, ரொம்பவே டேஸ்ட்டாக, ரொம்பவே குயிக்காக, ரொம்பவே ஈஸியாக இந்த புளியோதரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த புளியோதரை பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம புளியை ஊற வச்சுருவோம். ஒரு பெரிய சைஸ் லெமன் அளவு புளி எடுத்துகிட்டு இது வந்து கிராம் அளவில் நாற்பத்தி மூணு கிராம் வருது. இதில் தண்ணியை சேர்த்து ஊற வச்சுக்கலாம். இது சீக்கிரமாக ஊறி வரணுன்னாக்கா வெது வெதுப்பான சுடுதண்ணி கூட சேர்த்து ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த புளியை எடுக்கும்போது ரொம்பவும் புதுசாகவும் எடுக்க வேண்டாம், ரொம்ப பழைய புளியும் வேண்டாம், ரெண்டுமே கலந்து கூட எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு நாம் திக்காக கரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை அப்படியே தனியாக வச்சுட்டு அடுப்பில் ஒரு பாத்திரம் சூடு பண்ணி அதில் கால் கப்பு நல்லெண்ணெய் சேர்த்து எண்ணெயை சூடு பண்ணிடுவோம். எண்ணெய் சூடான பிறகு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்து இதை அப்படியே பொரிய வச்சுருவோம். ரொம்பவும் பொரிய வேண்டாம். பாதி பொரிஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூனுக்கும் குறைவாக வெந்தயம், நாலு நீட்டு காஞ்ச மிளகாய் ரெண்டாக கிள்ளி போட்டு சேர்த்து கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து இப்போ எல்லாத்தையும் பொரிய வச்சுக்கலாம். சமயத்தில் நம்ம பாத்திரம் ரொம்பவே சூடாயிடுச்சுனாக்கா ஃபஸ்ட்டே கடுகு சேர்த்தா ரொம்ப கரிஞ்சு போயிடும். அதனால தான் நடுவில் சேர்க்குறோம். இப்போ இதில் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து அதையும் வாசனை வர்ற அளவுக்கு பொரிய விட்டுருவோம். நல்லா பொரிஞ்ச பிறகு இதில் ஏழு பல் பூண்டு தட்டி எடுத்து சேர்த்து ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து அதையும் நல்லா கலந்து வதக்கி விட்டுக்கலாம். சாதாரணமாக புளி காய்ச்சல் வந்து என்னதான் கொதிக்க வச்சாலும் ஒரு மாதிரி ரா ஸ்மெல் இருக்க தான் செய்யும். அந்த ஸ்மெல் ப்ளஸ் வந்து நமக்கு ஒரு எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டுக்காக இந்த மசாலா பொடி சேர்க்குறோம். கரைச்செடுத்த புளி கரைசல் சேர்த்தாச்சு. உப்பு தேவையான அளவு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இப்போ அடுப்பை ஸ்லோவில் வச்சு இதை மூடி போட்டு இதை அப்படியே கொதிக்க வச்சுக்கலாம். இது கொதித்து அளவு குறைஞ்சி சுருண்டு வரட்டும். இந்த பக்கம் ஒரு ஃப்ரையிங் பேனை சூடு பண்ணி அதில் வேர்க்கடலையை வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் உங்களுக்கு வேண்டிய அளவு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. நான் மூணு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுபட்டு வந்திருக்கு. இதை நாம் தனியாக ஆற வச்சு தோல் எடுத்து தனியாக வச்சுக்கலாம். இதே ஃப்ரையிங் பேனில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூனுக்கு குறைவாக வெந்தயம், ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியா, கால் ஸ்பூன் குறைவாக கடுகு சேர்த்து இப்போ எல்லாத்தையும் ட்ரையாக ஃப்ரை பண்ணி விட்டுருவோம். இது கூடவே பெருங்காயம் மூணு குட்டி குட்டி துண்டு சேர்த்து அதையும் வாசனை வர்ற அளவுக்கு பொரிய விட்டு, இன்றைக்கி நான் குண்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். ரொம்ப பெருசாக இருக்கிறதால அஞ்சே அஞ்சு பீஸ் தான் எடுத்திருக்கேன். இப்போ இதில் ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் நல்லா ட்ரையாக ஃப்ரை பண்ண பிறகு லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளு சேர்த்து அதையும் நல்லா பொரிச்சு எடுத்துருவோம். வெள்ளை எள்ளு நல்லா கருப்பு எள்ளு இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற வச்சுக்கலாம். ஆறின பிறகு மிக்சி ஜார் அப்படி இல்லாட்டி ஒரு பிளெண்டரில் சேர்த்து இதை பொடி பண்ணி எடுத்துருவோம். நான் இதில் உப்பெல்லாம் சேர்க்கலை.
நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு பவுட்ராக இருக்குது. இன்னும் கூட கொஞ்சம் கொர கொரப்பாக எடுத்தாலும் நல்லா தான் இருக்கும். இப்போ இதை அப்படியே வச்சுருவோம். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா புளி காய்ச்சல் நல்லா கொதித்து அளவு குறைஞ்சி வந்திருக்கு. இப்போ இதில் நாம் ஒரு ஸ்பூன் துருவின வெல்லம் சேர்த்து அதையும் கலந்து விட்டுருவோம். இந்த வெல்லம் சேர்க்கும்போது டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படியே இந்த கோயில் புளியோதரை மாதிரியே இருக்கும். அவ்வளோதான், நம்மளோட புளி காய்ச்சல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த புளி காய்ச்சலுக்கு அப்படியே நாம் அந்த புளியோதரை பொடி இல்லாமல் கூட சாப்பிடலாம். இந்த புளிக்காய்ச்சல் பார்த்தீங்கன்னாக்கா எப்படியும் ஒரு மாதம் வரைக்கும் கூட நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தோல் உரித்த வேர்க்கடலையை இப்போ சேர்த்துட்டு, ஏன்னா நம்ம அந்த புளி கொதிக்கும் போதே சேர்த்தோன்னா ஒரு மாதிரி நமர்த்து போன மாதிரி இருக்கும். இப்போ சேர்க்கும்போது நல்ல மொறுமொறுப்பாக இருக்கும். ரெண்டு கப்பு சாதம் சேர்த்து கூடவே ரெண்டு ஸ்பூன் புளியோதரை பொடியும் சேர்த்தாச்சு. இப்போ எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இந்த புளியோதரை பொடி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சாதாரணமாக வீட்டில் இந்த முந்தின நாள் நைட்டு மீதியான அந்த சாதத்தில் புளி கரைச்சி வைப்போம். அந்த சாதத்துக்கு கூட இந்த புளியோதரை பொடியை சேர்த்து நம்ம கலந்தெடுத்து புளியோதரை பண்ணலாம். அதுவும் சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், எல்லாமே நல்லாவே கலந்து எடுத்தாச்சு. நாம் சேர்த்துருக்க உப்பு பத்தாது, நீங்கள் உப்பு வந்து செக் பண்ணிவிட்டு பார்த்து சேர்த்துக்கோங்க. நம்மளோட புளியோதரை இந்த பாருங்கள் அட்டகாசமாக ரெடி ஆயிடுச்சு. இந்த புளியோதரைக்கு நமக்கு சைட் டிஷ் கூட தேவைப்படாது. ஏன்னா இதுலேயே நம்ம வறுத்த வேர்க்கடலை சேர்த்துருக்கோம். அப்படியும் இல்லைனாக்கா நம்ம இந்த மோர் மிளகாய் கூட நம்ம பொரிச்செடுத்து இதில் சேர்த்துக்கலாம். அப்படியும் இல்லைன்னா வத்தலும் நல்லாயிருக்கும். எல்லாத்த விட ரொம்பவே பொருத்தமாக இருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா உருளைக்கிழங்கு வறுவல் இல்லாட்டி உருளைக்கிழங்கு சிப்ஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது லஞ்ச் பாக்ஸுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். வெளியே ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இது நாள் பட நம்ம பேக் பண்ணி அந்த இலையில கட்டி எடுத்துகிட்டு போகும்போது டேஸ்ட்டே டபுள் மடங்காக இருக்கும். நீங்களும் இந்த புளியோதரை செய்து சாப்பிட்டு எப்படி இருந்துன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் ஐக்கான் அழுத்தி அதில் ஆலையும் டிக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.